Good morning. Good morning. Good morning.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு கடலைப்பருப்பு வச்சு சுண்டல். கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை நல்லா அலசிட்டு 2 தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சேன். ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. 2 விசில் வச்சு ஒரு 3/4 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு வரமிளகா போட்டுக்குவோம். கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்குவோம். கடுகு வடிக்கட்டும். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூட போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். தேங்காய் பூ ஒரு 1/4 மூடி தேங்காய் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சாய்ச்சி விடுங்க, அண்ணாந்துக்கு நிற்கிது பாருங்க. கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் உளுந்து போட்டுருக்கேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் செவக்கட்டும். உப்பு கரெக்டாக தான் இருக்குது. லைட்டாக போட்டுக்கலாம். வேணும் பாருங்கள், பத்தலைன்னா போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ கடலப்பருப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் போடக்கூடாது இந்த சுண்டலுக்கு. சில பேர் போடுவாங்க, உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. தேங்காய் கால் மூடி போட்டுக்கணும். எல்லா இடம் படுற மாதிரி கிண்டி விடணும். போதும். இப்போ தேங்காய் பூ போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கால் மூடி வச்சுருக்கேன், போட்டு பார்த்துக்குவோம். கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். கால் மூடி, ஒரு பெரிய மூடியில் பாதி திருகி போட்டேன்.
பாருங்க, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பாப்பு. இந்தா. பாருங்க, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்தா, அம்மா. இந்தாடா பாப்பா. பாருங்க, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.